தமிழகத்தில் மேலும் இருபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒரு பேருக்கு கொரோனா பாதிப்பு. ஒரே நாளில் முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு. சென்னையில் எட்டாயிரத்தி ஏழு பேருக்கு கொரோனா தொற்று. கோவையில் மூவாயிரத்தை கடந்தது பாதிப்பு. மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். பருத்தி நூல் விலைகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான தரவரிசை பட்டியல் வெளியீடு. நாளை முதல் கலந்தாய்வு நடைபெறும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவிப்பு. எம்பிபிஎஸ் படிப்பிற்கான தரவரிசை பட்டியல் வரும் இருபத்தி நான்காம் தேதி வெளியீடு. மொத்தம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது இடங்களுக்கு படிப்படியாக கலந்தாய்வு நடைபெறும் என அறிவிப்பு. பராமரிப்பு பணி மேற்கொள்ள அனுமதி கோரிய ஸ்டெர்லைட் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு பதில் மனு தாக்கல். கிராமப்புறங்களில் பணிபுரியும் அரசு மருத்துவர்களுக்கு மருத்துவ மேற்படிப்பில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்க தடையில்லை. சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தொடர்பாக மாநில தேர்தல் ஆணையம் ஆலோசனை. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்பு. கொரோனா விதிமுறைகளை பின்பற்றி தேர்தலை நடத்த வேண்டும். அனைத்து கட்சி கூட்டத்தில் திமுக கோரிக்கை. துணை ராணுவ பாதுகாப்புடன் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும். சென்னையில் வாக்காளர் பட்டியலில் குளறுபடி என அதிமுக குற்றச்சாட்டு. கொரோனா மூன்றாவது அலை உச்சத்தில் உள்ள நிலையில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலை நடத்தக்கூடாது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு. உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி செல்வம் தலைமையில் புதிய காவல் ஆணையம் அமைப்பு. உறுப்பினர் செயலர் மற்றும் நான்கு உறுப்பினர்களை நியமித்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. நாட்டுக்கு எதிரான கருத்துக்களுடன் செயல்படும் இணையதளங்கள், யூடியூப் சேனல்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மத்திய அரசு எச்சரிக்கை.